எவ்வளவு எக்ஸசைஸ் பண்ணாலும் என்ன டயட் இருந்தாலும் கொஞ்சம் கூட உடம்புல வெயிட்டே குறையலை அப்படிங்கிறவங்க இந்த வெயிட் லாஸ் பவுடரை செஞ்சுட்டு தினமும் ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் மூணு கிலோ வரைக்கும் குறைக்கலாம். இதை நான் பர்சனலாக செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு இந்த ரெசிபியை கொடுக்குறேன். இந்த வெயிட் லாஸ் பவுடரை நம்ம கருப்பரிசியில் தான் செஞ்சுருக்கோம். கருப்பரிசியில் அதிகமான அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள் எல்லாமே உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதுக்கு பெரிய அளவில் எக்ஸசைஸோ டயட்டோ எதுவுமே தேவையில்லை. இந்த வெயிட் லாஸ் பவுடரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம இந்த ஆரோக்கியமான வெயிட் லாஸ் பவுடரை ரெடி பண்ணுறதுக்கு அரை கிலோ கருப்பரிசி எடுத்துக்கோங்க. இந்த கருப்பரிசியை நம்ம சாப்பாடாக எடுத்துக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கருப்பரிசியை நம்ம சமைச்சு சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. உடம்புல மெட்டபாலிசம் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்குது. கூடவே நம்மளோட உடம்புகளில் கேன்சர் கட்டி வராமல் தடுக்கிறதுக்கும் கேன்சர் கட்டி இருந்துச்சுன்னா அதை கரைக்கிறதுக்கும் இந்த கருப்பரிசி ரொம்பவே உதவியாக இருக்குது. இனி நாம இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு அரை கிலோ கருப்பரிசியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தண்ணி மாற்றி அலசி கழுவிட்டு வெள்ளை துணியில் இந்த அரிசி எல்லாத்தையுமே பரத்திட்டு வெயிலில் காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்க முடியாதவங்க வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் காய வச்சுக்கோங்க. அரிசி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கடாயை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசியை பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரமே இல்லை. இப்போ இதை மிதமான தீயில வச்சுட்டு அரிசி கொஞ்சம் பொடு பொடுன்னு பொரியிற சத்தம் வரும், அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிடக்கூடாது, அரிசியும் கருகிடக்கூடாது. அரிசியை வறுக்கும் போதே அரிசியோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். லைட்டாக பொடு பொடுன்னு சத்தமும் கேட்கும். அந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு இந்த வறுத்த அரிசி எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. சின்ன கடாயாக இருந்தால் ஃபஸ்ட்டு பாதி அரிசியை வறுத்து மாற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி அரிசியை வறுத்துக்கோங்க. பெரிய கடாயாக இருந்தால் மொத்தமாக ஒரே நேரத்தில் வறுத்துக்கோங்க. மொ அதிகமாக சேர்த்து வறுத்தோன்னா வறுபடுறதுக்கும் அதிகமாக டைம் எடுக்கும், மொத்த அரிசியும் சரியாக வறுபடாது. இப்போ எல்லா அரிசியுமே வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே சட்டியில் முக்கால் கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துக்கோங்க. கொள்ளையும் சேர்த்துட்டு கொள்ளு லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் மாறி வரும். கலர் மாறி வந்ததுக்கு அப்புறமா இந்த கொள்ளையும் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதையும் நல்லா ஆற விட்டுடுங்க. இதில் நான் சொல்கிற எந்த ஒரு பொருளுமே கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா அதோட மருத்துவ குணங்கள் கொஞ்சம் கூட இருக்கவே செய்யாது. அதனால் பக்குவமாக வறுத்தெடுத்து மாற்றிக்கோங்க. அடுத்து கால் கப் அளவுக்கு சிறுபத்தம் பருப்பையும் அளந்து எடுத்துட்டு கடாயில் சேர்த்துட்டு சிறுபத்தம் பருப்பு நல்லா வாசனை வந்துட்டு லைட்டாக பொன்னிறமாக வர ஆரம்பிக்கும். பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா இதையும் வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. சிறுபத்தம் பருப்பு கருகிடக்கூடாது. பாருங்கள், லைட்டாக பொன்னிறமாக இருக்குது. இந்த பக்கம் வந்ததும் இதையும் வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு பார்லி அரிசி அதையும் லைட்டாக வறுத்துக்கோங்க.
பார்லி அரிசியோட கலர் மாறிடக்கூடாது. லைட்டாக வாசனை வர ஆரம்பிக்கும். வாசனை வந்ததும் இதையும் வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். லைட்டாக சீரகம் சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கிட்டா போதும். சீரகத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடாக இருக்கும். சூடானதுமே இந்த சீரகத்தையும் வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு இதையும் ஆற விட்டுடுங்க. அடுத்து ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. நல்ல மிளகும் ரொம்ப நேரத்துக்கு வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடானதும் அதையும் வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மொறு மொறுன்னு வந்ததும் இதையும் வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் ரெண்டு முழு பூண்டை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்ல பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இந்த பூண்டை நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு கருகிட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்ல பொன்னிறமாக செவந்ததும் அதையும் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இவ்வளவுதான். இவ்வளோ பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு பக்குவமாக வறுத்து எடுக்கணும். வறுத்துட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடி அரைச்சி எடுக்கக்கூடாது. ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட முடியும். மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. பூண்டை வந்து கடைசியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் நைஸாக இருக்காது, லைட்டாக திருதிருன்னு தான் இருக்கும். மொத்தத்தையும் அரைச்சதுக்கு அப்புறமா எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே கொழுப்பை கரைச்சிட்டு வெயிட்டை குறைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தான். ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் வெயிட்டை குறைக்கலாம். கண்டிப்பாக இந்த வெயிட் லாஸ் பவுடரை செஞ்சு பாருங்கள். இது எல்லாத்தையுமே அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாவு கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது போல் ஒரு ஏர் டைட்டான சில்வர் பாத்திரத்தில் சேர்த்துட்டு கவர் பண்ணிவிட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இனி இந்த பவுடரை வந்து நம்ம தினமும் காலையில் இல்லைன்னா மதியம் கஞ்சி காய்ச்சி குடிக்கணும். எப்படி காய்க்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் அஞ்சு ஸ்பூன் இந்த வெயிட் லாஸ் பவுடரை சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சின்னதுன்னா அஞ்சு சேர்த்துக்கோங்க. கூடவே பெரிய கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அடுப்பில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சுக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும், அதனால் ஸ்பூன் வச்சு இடையிடையே கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இது போல் நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நாம் எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி எடுத்துருக்கிறதுனால நாம் சேர்த்துருந்த தண்ணிக்கு இது வற்றி வரும்போது சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு தயிரை நல்லா அடித்து கலந்துட்டு இந்த கூழ் கூட சேர்த்துருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். தயிரை நல்லா அடித்து கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் திட்டு திட்டாக இல்லாமல் இருக்கும். தயிரை சேர்த்ததுமே இது மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சுவையான கருப்பரிசி கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தினமும் ஒரு வேளை குடித்தாலே போதும், நல்லா வெயிட் குறையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஞ்சி நீங்கள் எடுத்துக்கும் போது நிறைய தண்ணி குடிச்சுக்கோங்க, நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க, புரோட்டீன் உள்ள உணவுப் பொருட்கள் சாப்பிட்டுக்கோங்க. எண்ணெய் பலகாரமோ இனிப்பு பலகாரமோ எடுத்துக்க வேண்டாம். சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுவும் வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வெயிட் லாஸ் பவுடர் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.